வணக்கம், welcome to Vignesh's Kitchen. இன்னைக்கு நம்ம வந்து Ellu வச்சு சிமிலி உருண்டை பண்ண போகிறோம். அதுக்கு சிமிலி உருண்டைன்னு சொல்லுவாள். அந்த காலத்தில் இந்த எள்ளை வந்து என்ன பண்ணுவான்னா, என் பாட்டி வந்து நல்லா வந்து அடுப்பை மூட்டி வறுத்து நல்லா படபடன்னு வெடிச்ச அப்புறம் அதை எடுத்து இந்த இடிக்கல்ல வச்சு இடிச்சுப்பா வெல்லம் போட்டு. இப்போ அதை தான் பண்ண போகிறோம். இதுக்கு என்ன பண்ணணும்னா, நான் வந்து ஒரு கப்பு வந்து Ellu எடுத்துன்னு இருக்கேன். எவ்வளோ Ellu எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு சம பங்கு வெல்லம் எடுத்துப்பா. இது ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் தான் பண்ண போகிறோம், தினமும் சாப்பிட போகிறது கிடையாது. அதனால் நான் சம பங்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. ஏலக்காய் அந்த மாதிரி அடிட்டிவ்ஸ் வாசனை கொடுக்குற பொருள்லாம் எதுவுமே இதில் சேர்க்க போகிறது கிடையாது. எள்ளுக்கு வந்து நிறைய வந்து நியூட்ரிஷனல் பெனிஃபிட்லாம் இருக்குது. அதுக்கு வந்து சர்வரோக நிவாரணி ஒன்று, அப்போ வயிற்றில் இருக்கிற புண்ணெல்லாம் வந்து தணிக்கும், புண்ணெல்லாம் ஆற்றும். இப்போ பாலில் சாப்பிட்ற கால்சியம் சத்து அனைத்துமே இந்த எள்ளுக்கு உண்டு. அதே மாதிரி தான் வெல்லமும். வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகரோட வெல்லத்தில் வந்து நிறைய வந்து இப்போ கால்சியம்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த ரெண்டும் சேர்ந்ததுன்னா நல்லா ப்ரோட்டீன் நல்லா சேரும். அதனால தான் எனக்கு ப்ரோட்டீன் ரிச் ஸ்நாக். அந்த காலத்தில் வயலெல்லாம் நெல் சாவடி பண்ணிட்டு ஆற்றுக்கு வருவா. அப்படியே டயர்டாக வருவா. உடனே வந்து சாப்பிட முடியுமா? அப்போ என்ன பண்ணுவா என் பாட்டி, இதை வந்து ரெண்டுத்தையும் சிமிலி உருண்டை பண்ணி வைப்பா. அதை சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நேரத்துக்கு வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அதே மாதிரி நிறைய எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிவிட்டு இதை சாப்பிட்டோம்னா உடம்புக்கு வந்து நல்லா தெம்பாக இருக்கும். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி ஒரு வானிலை எடுத்துட்டு அதில் வந்து இந்த எள்ளை கொட்டிக்கணும். கொட்டிட்டு அடுப்பில் ஏற்றி நல்லா படபட படான்னு வெடிக்கிற மாதிரி வெடித்து எடுத்துக்கணும். இப்போ வந்து படபடான்னு வெடிக்க வைக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். நான் ஆன் பண்ணவே இல்லை போல. அடுப்பு பற்ற வச்சுட்டாச்சு. இப்போ இந்த இது மேலே ஏற்றிட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம். நல்லா வறுத்துண்டு நல்லா படபடான்னு வெடிக்கணும். Because Ellu வெடிச்சாதான் அதுக்கு வாசனை நல்லா வரும். அப்போ தான் அந்த எள்ளுவோட எண்ணெய் கசியும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ நல்லா வறுத்துக்கலாம் நாம. இப்போ நல்லா வறுத்துண்டாச்சு. நல்லா வந்து இப்போ எல்லாம் பொண்ணெல்லாம் வந்துடுத்து. கருகை மட்டும் தயவு செய்து அடைச்சிடாதீங்கோ. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சிமிலி ஒன்று டேஸ்ட்டே மாறி போயிடும். அப்புறம் வாய்க்கு வணங்கவே வணங்காது. அதனால் இப்போ நல்லா ஆறட்டும். அடுப்பை அணைச்சாச்சு, நல்லா ஆறட்டும். ஆறினப்புறம் எப்படி உரல்ல வச்சு இடிக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டி வச்சுட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரமே ஆறிடும். கொஞ்சம் வந்து மிதமான சூட்டில் வந்த அப்புறம் இந்த உரல்ல வச்சு இப்படி எப்படி இடிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த உரல்ல சேர்த்துன்னு இருக்கேன். இடிக்கல்ல வச்சு நல்லா இடிச்சுக்கலாம். கொஞ்சம் இடித்து பொடி ஆன அப்புறம் வெல்லத்தை போட்டுக்கோங்க.
எங்கள் ஆத்தா என் பாட்டி என்ன பண்ணுவா, அந்த காலத்தில் நிறைய பெருசாக இருக்கும், உராலே வந்து நல்ல ஒரு ஒசரமான உரலாக இருக்கும். அதை வச்சு ரெண்டு பேர் வச்சு குத்துவா. அதை வச்சு அப்படியே பார்த்தா அப்படியே அந்த இதுவுமே மணக்கும். இடிக்கிறதுனால நல்லா அந்த எள்ளோட வறுத்த வாசனைக்கு இடிக்கிறது வாசனையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இடிச்சுட்டு இருக்கோம் பாருங்க. இன்னும் கொஞ்சம் இடிக்கணும். இடிச்ச அப்புறம் அந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். அது சேர்த்து நல்லா இடிச்சோம்னா ஒரு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். ஸோ நல்லா இடிச்சுக்கணும் இந்த மாதிரி. இப்போ வெல்லத்தையும் சேர்த்துன்னு இருக்கேன், அதையும் நல்லா இடிச்சுக்கலாம். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் இப்போ இடித்து காமிக்கிறேன், ஏன்னா அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். உங்கள் ஆற்றுல இதெல்லாம் இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல வெல்லத்தை ஒரு திருப்பி திருப்பிட்டு அப்புறம் எள்ளையும் நல்லா ஒரு திருப்பி திருப்பிட்டு ரெண்டா நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் வந்து அதை வந்து உருண்டை பிடிச்சிட்டோம்னா சிமிலி உருண்டை ரெடி ஆகிடும். இப்போ நான் உங்களுக்கு நல்லா பொடி பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போது இந்த மாதிரி ஒரு வெட் ஸ்டாண்ட் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாள், அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு அரைச்சிக்கணும். இதுக்கு வந்து ஜலம் விடக்கூடாது. அப்புறம் வந்து நெய் சுத்தமாக போடவே கூடாது. இந்த எள்ளோட சூட்டில் வறுக்கும் போது, அரைக்கும் போது, இடிக்கும் போது எள்ளு எண்ணெய் வரும். அந்த எள்ளெண்ணையும் இந்த வெள்ளத்தோட இதுவும் சேர்ந்து தான் இந்த மாதிரி பிடிக்க வரும். ஸோ இப்போ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சி காமிக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். இப்போ வந்து கொஞ்சம் எடுத்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி இப்படி வச்சுக்கணும். சைஸ் எல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக பண்ணிக்கலாம், பெருசாக பண்ணிக்கலாம். எத்தனை பேர் வந்திருக்காலோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டுக்கு மட்டும் பண்ணுறதுனா இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்ச சைஸில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி காமிக்கிறேன். இப்போது இந்த Ellu உருண்டை எல்லாம் ரெடி ஆகிடுத்து. இதை மட்டும் நான் புள்ளியார் மாதிரி பண்ணுவேன். இப்போ ஃபஸ்ட்டு எப்போவுமே பண்ணால் புள்ளியார் மாதிரி பண்ணுவேன். நான் பகவானுக்கு கொடுத்துட்டு பண்ணுறது தான் நல்லது. அதனால் என் பாட்டி சொல்கிறதுனால அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது இதை வந்து சில பேர் கேட்பா, இது அவ்வளோ நல்லாயிருக்கும், உழைச்சிட்டு வர வாழ்க்கை தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லா எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு வர வாழ்க்கை தான் அதை சாப்பிட்ணும். ஏன்னா அது வந்து அவ்வளோ நல்லா நிறைய ப்ரோட்டீன் நிறையா கால்சியம்லாம் இருக்கிறதுனால அப்படி சொல்லுவாள். இது யாருனாலும் பண்ணி சாப்பிட்லாம். அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், வெள்ளை எள்ளில் பண்ணால் வருமா அப்படின்னு கேட்பேன். வெள்ளை எள்ளில் பண்ணால் இந்த கருப்பு எள்ளில் பண்ணுற டேஸ்ட் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் தயவு செய்து வந்து வெள்ளை எள்ளிலே கருப்பு எள்ளிலே பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்று சொல்லுவாள், நெல் இருக்க இருக்க பொண்ணு, Ellu இருக்க இருக்க மண் அப்படின்னு சொல்லுவாள். அதனால இதெல்லாம் ரொம்ப நாள்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியாது.
எவ்வளோ முடியுமோ கூடிய மட்டும் சீக்கிரமே யூஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 4 நாள் 5 நாள் வரைக்கும், ஒரு 2-3 நாள் வரைக்கும் வெளியே வச்சுக்கலாம். ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் வெளியில் வச்சிடலாம், அதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதெல்லாம் not advisable. அதனால் வெளியே வச்சு எவ்வளோ முடியுமோ சீக்கிரம் காலி பண்ணிக்கோங்க. எப்போ வேணுமோ அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கிறது மேல், அதான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக இந்த உருண்டை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு பெரிய லைக் கொடுங்க. உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் டயட்டோட நான் அடுத்த ரெசிபியில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.